Hi, this is Dr.Ranjitha. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு முக்காவாசி மக்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை தாங்க மூட்டு வலி. ஈவன் 25 வயசுலேயே வந்து மூட்டு வலி இருக்கு அப்படின்ட்டு கிளினிக் வரவங்க கூட நாங்க பார்த்திருக்கோம். ஸோ மூட்டு வலிக்கு என்னென்ன உணவுகள் எடுத்துக்கலான்றத இன்னைக்கு வந்து நம்ம பார்ப்போம். அண்ட் உணவுகள் மட்டும்தான் இதுக்கு ஹெல்ப் பண்ணுமான்னு பார்த்தா உணவுகள் மட்டும் ஹெல்ப் பண்ணாது. இதுக்கு வந்து proper exercise and diet, lifestyle modifications இது எல்லாமே இருந்தாதான் மூட்டு வலி கொஞ்சம் நம்ம குறைக்கலாம். ஸோ ரெண்டு கண்கள் மாதிரி எக்ஸசைஸ், டயட் இந்த மாதிரி போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு வந்து உணவு முறை பார்த்துடலாம். உணவு முறை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மூட்டு வலின்னு வரும்போது நம்ம கால்சியம் கான்சென்ட்ரேட் பண்ணலாம். கால்சியம் அதிகம் இருக்க உணவுகள் என்னென்ன? ஃபர்ஸ்ட் வந்து கேவுரு, ராகி. ஸோ காஸ்ட் எஃபெக்டிவ் தான். ஸோ ராகி வந்து காலையில கேவுரு கஞ்சா வச்சு குடிங்க. இல்லை வந்து கேவுரு தோசையா வந்து ஊற்றி சாப்பிடுங்க. கேவுரு சாப்பிடலாம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா போன் பிராத் சூப். இது வந்து ஹைலி ரெக்கமெண்டட். போன் பிராத் சூப்னா ஒன்றும் இல்லைங்க, ஆட்டுக்கால் சூப்பு. ஸோ இந்த ஆட்டுக்கால் சூப் வந்து நம்ம குடிக்கிறதுனால lots and lots of benefits இருக்கு. அது இந்த போன் பிராத் சூப்ல வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்கு. அது மெடிசனா கன்சியூம் பண்றதை விட நேச்சுரலா கிடைக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா போன் பிராத் சூப்ல இருக்குங்க, குளுக்கோசமைன் கான்ட்ராய்டின். இந்த விஷயம் வந்து இந்த சூப்ல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இன்ஃப்ளமேஷன்ஸ் குறைக்கும். உங்களோட மூட்டு வலி வந்துட்டு நல்லாவே ரெக்கவர் ஆகுறது உங்க கண்ணால நீங்க வந்து பார்க்கலாம். ஸோ இந்த போன் பிராத் சூப் வந்து ரெகுலரா குடிச்சிட்டு வாங்க. உங்க ஸ்கின்னும் சரி, உங்களோட போனும் சரி, உங்களோட ஹோல் பாடியுமே ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறத நீங்க பார்க்கலாம். மூன்றாவது வந்து கீரைகள். கீரை வகைகள் நீங்க வந்து எடுத்துக்கும் போது நல்லாவே வந்து உங்களோட ஹெல்த்லயும் சரி, உங்களோட போனோட ஸ்ட்ரென்த்லயும் சரி நிறைய டிஃப்ரென்ஸ் பார்ப்பீங்க. ஸோ கீரை வந்து வாரத்துக்கு 2 முறை எடுத்துக்கோங்க. நான்காவது பார்த்தீங்கன்னா பால், பால் சார்ந்த பொருட்கள், தயிர், சீஸு, மோர், இது எல்லாமே வந்து கால்சியம் நிறைந்த உணவுகள். ஸோ இதை நீங்க உட்கொண்டாலும் எலும்பு சத்துக்களுக்கு உதவும். அடுத்த உணவுன்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 நிறைந்த உணவுகள். ஒமேகா 3 நிறைய இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் ரெக்கமெண்ட் பண்றது வந்து ஃபிஷ் தான். ஸோ ஃபிஷ் வந்து ஹைலி ரெக்கமெண்டட். Because ஏன் சொல்றேன் அப்படின்னா அதுல ஒமேகா 3 வந்து நிறைய இருக்கு. ஸோ ஒமேகா 3 வந்து வேற எதுல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சில நட்ஸுங்களையும் இருக்கு. நட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஆலி விதை, சியா விதை, வால்நட், இதுலலாம் வந்து ஒமேகா 3 நிறைய இருக்கு. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் டி இருக்கவே இருக்கு நேச்சுரலா வந்து சூரியன். ஸோ இந்த சூரியன்ல இருந்து நம்மளுக்கு வந்து விட்டமின் டி கிடைக்கும். இப்பெல்லாம் என்ன பண்ணிக்கிறாங்க, ஃபுல்லா வந்து கிளவுஸ் போட்டுக்கிறாங்க, வெயிலே படக்கூடாது அப்படின்ட்டு கை காலில் கிளவுஸ் போட்டுக்கிறாங்க, முகத்துல மூடிக்கிறாங்க. ஒரு 5 மினிட்ஸ் கூட வெயில்ல நம்ம வந்து இருக்கிறதே இல்லை. ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சும் வந்து நீங்க வந்து வெயில்ல இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஒரு 11 o'clock அந்த மாதிரி டைம்ல வந்து நீங்க வெயில்ல ஒரு விட்டமின் டி சோர்சஸ்க்காக நீங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அடுத்த சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். என்னங்க மஞ்சள் வந்து கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க, மூட்டு வலிக்கு உதவுமான்னு கேட்டா எஸ், அதுல வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்கிறதுனால அண்ட் ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு வந்து இதை ரிசர்ச்ல கொடுத்தும் பார்த்துருக்காங்க. அந்த செட் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு மட்டும் அந்த சிஆர்பி லெவல்ஸும் சரி மூட்டு வலியும் சரி குறைஞ்சிருக்கிறதா வந்து அலர்ஜிக் சில பேருக்கு வந்து சிஆர்பி வந்து ரொம்ப அதிகமாக காமிக்கும் பிளட் டெஸ்ட்ல. ஸோ அவங்களுக்கு வந்து குறைஞ்சிருக்கிறதா வந்து ஆய்வுல வந்து வந்திருக்கு. And also anti inflammatory properties இருக்கிறதுனால இன்ஃப்ளமேஷனும் நிறைய பேருக்கு வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ மஞ்சள் எடுத்துக்கிறதும் ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம், அவகேடோ, ஃபிஷ் ஏற்கனவே சொல்லிட்டேன், சிக்கன், சுண்டல், பச்சைப்பயிறு. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போறேன், பிரண்டை. பிரண்டை கேள்விப்படாத ஆளே கிடையாது. எவ்வளோ பெரிய மூட்டு வலியா இருந்தாலும் அதை சரி பண்ற ஒரு சக்தி வந்து அந்த பிரண்டைக்கு இருக்கு. ஸோ பிரண்டை இருந்துச்சு அப்படின்னா பிரண்டை சட்னியா போட்டு சாப்பிடுங்க, இல்லைன்னா வந்து பிரண்டை துவையல் மாதிரி போட்டு சாப்பிடுங்க, எப்படி வேணா சாப்பிடுங்க. பட் ரொம்ப ஆயில்ல ரோஸ்ட் பண்ணி சாப்பிட வேண்டாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை, கீரை வகைகள்ல முருங்கைக்கீரை, முடக்கத்தாங்கீரை இதெல்லாமே வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து மூட்டு வலியை சரி பண்ணி கொடுக்கும். பெரிஸ்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பெரிஸ்ல நீங்க எதை சாப்பிட்டாலும் உங்களோட மூட்டு வலிக்கு நல்லது. அஸ்வகந்தா, கருப்பு எள்ளு, நெல்லிக்காய் இது எல்லாமே வந்து மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. ஸோ வேற என்ன வந்து எடுத்துக்க கூடாதுன்னு பாத்தீங்க அப்படின்னா avoid salt. Most of நம்ம வந்து எல்லா நோய்களுக்குமே வந்து இந்த சுகர் சால்ட் வந்து கம்மி பண்ணிக்கிறது, எடுத்துக்க வேணாம்னு யாரும் சொல்லலை, கம்மி பண்றது நல்லது. சுகர் அண்ட் சால்ட், மது அருந்தவே கூடாது. நாலாவது என்ன பாத்தீங்க அப்படின்னா ரெட் மீட், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரைட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து சாப்பிட்றது, ஆயிலி ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து சாப்பிட்றது தவிர்த்திருக்கணும். ஸோ இதுல வந்து நீங்க மூட்டு வலிக்குன்னு கான்சென்ட்ரேட் பண்றீங்க அப்படின்னா நிறைய நிறைய ஃபர்ஸ்ட் தண்ணி குடிங்க. ரெண்டாவது எக்ஸசைஸ் பண்ண முடியல, ஹெவியா எக்ஸசைஸ் பண்ண முடியலன்னா ஒரு வாக்கிங், சிம்பிள் வாக்கிங் போங்க. மூணாவது என்ன பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ராப்பர் டயட். வேற ஏதாவது வந்து ஃப்ரைட் ஐட்டம்ஸ், சிப்ஸு, பன்னு, வடை, போண்டா இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ஒரு ஹெல்தியா வந்து நீங்க வந்து உங்க மனசு நிறைவா நீங்க ஹெல்தியா வந்து சாப்பிட்டு போறது நல்லது. ஸோ ஹெல்தியா வந்து சாப்பிட்றது மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ராப்பர் ஸ்லீப். ஒரு மனுஷனுக்கு வந்து தூக்கம் இருந்தாதாங்க நீங்க இதுல இவ்வளோ விஷயம் சொன்ன பாத்தீங்களா, அந்த இவ்வளோ விஷயமும் நீங்க வந்து சரி பண்றதுக்கு பண்ணாலும் தூக்கம் இல்லை அப்படின்னா அட்டர் ஃபிளாப். நீங்க என்ன பண்ணாலுமே அந்த மூட்டு வலியோ இல்ல உடம்பு வலியோ எதுவுமே வந்து சரியே ஆகாது. ஸோ தூக்கமின்மை வந்து ஒரு பெரிய பிக் மைனஸ். தூக்கம் நல்லா இருக்கணும், 7 to 8 மணி நேரமாச்சு தூங்கணும். ஸோ இதெல்லாம் தாங்க மூட்டு வலிக்கான ஒரு உணவு முறை, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் எல்லாமே. ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்க, உடம்பு பார்த்துக்கோங்க. Thank you.